Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28.10.2025 செவ்வாய்க்கிழமை, பூராடம் நட்சத்திரம். 13 1 சூரியன், 3 குரு. இந்த இணைப்பு மேல்நாடுகளில் பரவலாக எல்லோராலும் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அங்கும் கருத்து வேறுபாடு, அந்த கருத்து வேறுபாடின் காரணமாக எழுதப்பட்ட நூல்கள் உண்டு. ஆனால் பெரும்பாலான மக்கள் மேல்நாட்டில். ஏன் மேல்நாடு என்று எடுத்துக்கொள்கிறோம்? மேல்நாட்டில்தான் இந்த கலை உதயமானது. எனவே தான் அவர்கள் சொன்னதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது? 13ஆம் எண்ணை மிக மிக மோசமான ஒரு எண்ணாக கணித்திருக்கிறது. துரதிருஷ்டமான நாள், விபத்து, ஆபத்து, உடல் நலம், கஷ்டம், இவை போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கும் எண் என்று இந்த 13க்கு வைத்திருக்கிறார்கள். எவ்வாறு 8ஆம் எண்ணை பார்த்து நாம் பயப்படுகின்றோமோ அதேபோல் 13ஆம் எண்ணை பார்த்து மேல்நாட்டார் பயப்படுவார்கள், பயப்படுகின்றார்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஒரு சில அறிவார்ந்த புத்தகங்கள் அங்கேயே எழுதப்பட்டும் இருக்கின்றன. 13 1 3. நீங்கள் 13ஆம் எண்ணில் பிறந்தவர்களை தயவு செய்து பாருங்கள். எப்படியும் அக்கம் பக்கம் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் பிறந்த கிழமை திங்கள் வியாழனாக இருந்துவிட்டால் இப்பொழுது நான் சொல்லும் பலன் அப்படியே இருக்கும். அதுவும் சாத்வீக ராஜச தாமச வேலை வரும்போது சாத்வீக வேலையாக இருந்தாலோ அல்லது தாமச வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, ராஜச வேலை மட்டும் சற்று கஷ்டம். சாத்வீக தாமச வேலையாக இருந்துவிட்டால் நான் சொன்னது போலவே இருக்கும். அது என்ன? நேர்மையானவர்கள், தவறு செய்ய மிக மிக பயப்படுவார்கள். அவர்களுக்கு உள்ளே இருக்கின்ற ஒரு சிறப்பான குணம் என்ன தெரியுமா? படு சுத்தம்.
கையை 10 முறை கழுவுவார்கள். ஒரு சிறு அழுக்கு இருக்காது. பேச்சில் கடுமை இருக்காது. காசு தர வேண்டிய ஒருவனை, இவர் கடன் கொடுத்திருக்கிறார், காசு தர வேண்டும், அவனை கூட கடிந்து பேசக்கூட மாட்டார், பேச முடியாது இவரால். மிக மிக நல்லவர்களாக இருக்கின்றார்கள். 13ஆம் எண்ணில் திங்கள் அல்லது வியாழக்கிழமை சாத்வீகம் அல்லது தாமச வேளையில் பிறந்திருந்தால் மிக மிக நல்லவர்கள், ஒழுக்கமானவர்கள், கொடுத்த பொறுப்பை சிரமேற்றுக் கொள்வார்கள். பேங்க், ஏதாவது ஹோட்டல் அல்லது கல்லாப்பெட்டியில் அமர்ந்து செய்கின்ற வேலை, எந்த வேலையாக இருந்தாலும் அதில் களவு செய்யாமல் வேலை செய்யும் நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு பெரும் அருங்குணம் அல்லவா? ஆக 13ஆம் எண் சூரியன் குரு ஒழுக்கத்திலிருந்து இம்மி கூட வழுவாதவர்களாக இருக்கிறார்கள். யாரையும் குறைத்து பேச மாட்டார்கள், நடத்த மாட்டார்கள், எல்லோரும் மரியாதையாக இருப்பார்கள். கொஞ்சம் பயந்த சுபாவமும் உண்டு. ஆக 13ஆம் எண் என்னதான் மோசமான எண்ணாக பரப்பப்பட்டு சொன்னாலும் இந்த கிழமை, இந்த வேலை, இதை இணைத்து பார்த்து பலன் சொல்லும்போது மிக மிக நல்லவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வேறு எந்த எண்ணிற்கும் இல்லாத சிறப்பு வாய்ந்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்லதை பேசி, நல்லவதை நினைத்து, நல்லபடியாக நடந்து நல்லவைகளையே நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, சில நாட்களாக உங்களை உறுத்தி கொண்டிருந்தது ஒரு கஷ்டம். இன்று ஒரு நூதன வழி வந்து அதை நீங்கள் கடைபிடித்து அதன் வழியாக உங்கள் கஷ்டத்தை போக்கிக் கொள்வீர்கள். ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி ஒரு கஷ்டத்தை நீங்கள் தீர்க்கும் நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை, மங்களகரமான ஒரு நல்ல காரியத்தை புத்திசாலித்தனமாக நீங்கள் நல்லபடியாக முடிக்கும் நாள். ஒரு நல்ல புண்ணிய காரியத்தை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள் நல்லபடியாக. கடகராசி அன்பர்களே, சோதனை அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. வேறு யாராக இருந்தாலும் விட்டு விட்டு சென்றிருப்பார்கள். ஆனால் நீங்கள் விடாது உறுதியாக நின்று எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கி செயல்பட்டு கடைசியில் உங்கள் பக்கம் வெற்றி என்று காட்டுகிறது. நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் ஒரு புது இலக்கணம் இன்று உங்களால் ஏற்படுத்தப்படுகிறது. எந்த முறை 100க்கு 100 வெற்றியை தருமோ அந்த முறையை நீங்கள் கண்டு அதன் வழி நடந்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, யோகம் நிறைந்த நாள். இந்த யோகத்திற்கு முக்கிய காரணமாக எது அமைகிறது என்று சொன்னால் உங்களது சத்திய வாக்கு, பெருந்தன்மையான குணம். இந்த இரண்டாலும் இன்று உங்களுக்கு மகத்தான வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாளாக காட்டுகிறது. ஒரு புது முறையை பயன்படுத்தி எளிதில் முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு, வரவேற்பு எல்லாம் உண்டு. மறுபாதி தேவையற்ற செலவீனங்கள் நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி, அதாவது மதியம் வரை அடுத்தடுத்து செலவுகள் செலவுகள் செலவுகள், தேவையற்ற செலவுகள். மதியத்திற்கு பிறகு பண வரவுகள், அடுத்தடுத்து பண வரவுகள், ஆனந்தத்தில் நீங்கள் திளைக்கும் அளவுக்கு. மகர ராசி அன்பர்களே, ஒரு தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்கள் இன்று இருக்கும். நாளைய தினம் ஒரு நல்ல பெயர் பெற, எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய என்ன செய்ய வேண்டும் என்று கண்டு அதன் வழி நடந்து ஆரம்ப கட்ட வெற்றியை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, வெற்றி மற்றும் லாபம் உண்டு. உங்களது திறமையும் நேர்மையும் இணைந்து இந்த மாபெரும் வெற்றியை உங்களுக்கு இன்று கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, தேவையற்ற வழிகளில் கவனம் திரும்பினால் நஷ்டம் தவிர்க்க முடியாததாக மாறும். அதுதான் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. எனவே கவனத்தை சிதற விடாதீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.